திருப்பூர் மாநகராட்சி முன்பு நாளை மறுநாள் வங்கதேசத்தில் உள்ள இந்து சமுதாயத்தை காப்பாற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாக திருப்பூர் மாவட்ட வங்கதேச இந்து உரிமை மீட்பு குழு அறிவித்துள்ளது. வங்கதேசத்தில் துறவி சின்மயி கிருஷ்ணதாஸை உடனடியாக விடுவிக்கவும், இந்துக்கள் மீதான தொடர்ச்சியான தாக்குதலை தடுத்து நிறுத்த கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளதாகவும், இதற்கு ஆன்மீக அமைப்புகள் மற்றும் சமூக இயக்கங்கள் ஆதரவு தருமாறு அந்த இயக்கம் கோரியுள்ளது.
இந்துக்கள் தொடர்ந்து இன்னலுக்கும் துன்புறுத்தலுக்கும் ஆளாகிக் கொண்டிருக்கின்றார்கள். நிலைமை மிக மோசமாக போய்கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலே உலக அளவிலே உலக சமூகம் இந்த இதை கட்டுப்படுத்த வேண்டும், இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எண்ணுகிறது. நாமும் அதில் நம்மளுடைய சகோதரர்களை பாதுகாப்பதற்காக நாம் தொடர்ந்து முயற்சி எடுத்து அதை நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆனால் நாடு முழுவதும் வருகின்ற நாலாம் தேதி நாடு முழுக்க நம்ம வங்கதேச இந்து உரிமை மீட்பு குழு போராட்டம் நடத்தி நம்மளுடைய எதிர்ப்பை காட்டுவதற்காக நாம் அந்த போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம்.